ஓம் பூர் புவஸ்வகா தத் சவித்துர் வரேண்யம் பர்கோ தேவசிய தீமகி தியோயோ ந பிரசோதயாத். வணக்கம் நேயர்களே. பச்சை புடவை காரி கொத்தடிமை பேசுகிறார். சரியான பரிகாரம். தலைப்பு: ஐம்பது வயது மதிக்கத்தக்க மணி என்ற ஒரு ஆள் கொத்தடிமையை பார்க்க ஒரு நாள் வந்தார். சோகமே வடிவாக இருந்தார். என்ன ஏன் சோகமாக இருக்கீங்கன்னு கேட்டதுக்கு அவர் சொன்னார், நான் வந்து ஃபோட்டோ எடுக்கிற தொழில் செய்கிறேன். எனக்கு ஒரு பெண் குழந்தை இருக்குது. மனைவி த டீச்சர் வேலை பார்க்குது. ஒரு நான் பார்க்குற வருமானம் குடும்பத்தை கொண்டு போகிறதுக்கு தான் சரியாக இருக்கும். ஒரு நாள் என் பொண்ணு வெளியே போயிட்டு வந்தால் திடீர்னு மூச்சு விட முடியல அப்படின்னு சொல்லிட்டா. ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போனதில் இருதயத்தில் கோளாறு இருக்குது, ஆப்ரேஷன் உடனே பண்ணணும், அஞ்சு நாளைக்குள்ளே மூணு லட்சம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்களோ கஷ்ட ஜீவனம், எப்படி மூணு லட்சம் அப்படின்னு யோசனையாக இருந்துச்சு. அந்த நேரம் என்னுடைய மனைவிக்கு பள்ளிக்கூடத்தில் இன்சூரன்ஸ் கம்பெனி வந்திருந்திருக்கு. மெடிக்ளைம் அப்படின்னு ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கா. அப்போது அந்த மெடிக்ளைமில் க்ளைம் பண்ணி அறுவை சிகிச்சையை செஞ்சிடலாம் அப்படின்னு நினச்சி சொன்னோம்னா திடீர்னு அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் என்ன செய்ய அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கையிலேயே கொத்தடிமையோட வேலையாள் வேகையாக வந்து கீழே வருமான வரி வரி அதிகாரி காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னோடனே வேகையாக ஓடினார். அங்கே கம்பீரமான தோற்றத்தில் அதிகாரி ஆக அம்மா நிற்கிறத பார்த்து காலில் விழுந்து வணங்கினார். மூணு லட்சத்தை கொடுத்து அவனுக்கு காப்பாற்ற போறியா அப்படிலாம் அவனுக்கு செய்ய வேண்டாம். அவன் கர்ம கணக்கை நம்ம சால்வ் பண்ணலாமான்னு பார்ப்போம். நீ போய் அவன்கிட்ட பேசு அப்படின்னா. என்ன தாயி பேசுகிறது அப்படி, நீ போ, ஒன்றுக்குள்ளே இருந்து நான் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டா வேகையாக மேலே போனார். போனோடனே அவன் சொன்னான், நாங்கள் சாகிறத தவிர வேறு வழி கிடையாது அப்படின்னா. அது ஓ இஷ்டம் அப்படி சொன்னார்.
சொல்லிட்டு, நீங்கள் இருபத்தைந்து வயதாக இருக்கும் பொழுது உங்கள் அப்பா சொல்படி கேட்காம உங்கள் அப்பாவை வேதனைக்கு உள்ளாக்கி அவர் இறக்கும்படி காரியத்தை செஞ்சீங்க. அந்த பாவம்தான் இந்த அப்பாவை பாதிச்சிருக்குது அப்படின்னோடனே, என்ன உளறீங்க அப்படின்னா, உளறலை, நீ இருபத்தஞ்சி வயசாக இருக்கணும், படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருந்தால் உங்கள் அப்பா வந்து ஒரு பெரிய கம்பெனியில் மேனேஜரை பார்த்து என் பிள்ளைக்கு வேலை போட்டு கொடுங்கன்னு சொன்னார். அவரும் சரி ஞாயிற்றுக்கிழமை இன்டர்வியூ வைக்கிறேன் வர சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, உங்கள் அப்பா உங்ககிட்ட இன்டர்வியூக்கு ஞாயிற்றுக்கிழமை போ, வேலை போட்டு தரேன்னு சொல்லியிருக்காங்கன்னு சொன்னதுக்கு நீ வீட்டை விட்டு வெளியே கிளம்பி போகும் பொழுது இரு தெருவுகளுக்கு இடையே உள்ள ஒரு கிரிக்கெட் போட்டியில் கலந்துக்கிட்ட. ஏன்னா உனக்கு கிரிக்கெட் பைத்தியம். கலந்து வெற்றியும் பெற்றாய். அப்போ அதில் வெற்றி பெற்றாய், இதில் தோத்துட்ட. அப்புறம் மேனேஜரு வந்து உங்கள் அப்பாவை கூப்பிட்டு, என்ன பிள்ளை வளர்த்துருக்கீங்க, இன்டர்வியூக்கே வரல அப்படின்னு சொல்லி திட்டுனார். அதனால் உங்கள் அப்பா மனம் உடஞ்சி நோய் வந்து படுத்த படுக்கையாகி இறந்து போயிட்டார். ஆக அந்த பாவம்தான் உங்களை இப்போது வாட்டுது, இந்த அப்பாவை வாட்டுது அப்படி சொன்னார். ஆமாம், எனக்கு இப்போ நல்லா உணர்ந்துட்டேன். அப்பா சொல்படி கேட்டிருந்தேன்னா நான் இப்போ ஜிஎம்மாவே ஆகியிருப்பேன். இப்போ என்ன பரிகாரம் செய்யணுமோ சொல்லுங்கள், நான் அதன்படி நடக்கிறேன்னு சொன்னார். அதாவது கஷ்டத்தில் இருக்க ஒரு அப்பாவோட இதை நீ சரி பண்ணினா உன்னோட கஷ்டம் போகலாம் அப்படின்னு சொன்னார். சொல்லுங்கள் நான் செய்கிறேன்னொன்னே ஒரு தையல்காரர் அவருடைய பன்னெண்டு வயசு பெண்ணுக்கு முதல் வகை சர்க்கரை நோய் இருக்குது. அது வந்து ஒவ்வொரு மாதமும் மூவாயிரம் ரூபாய்க்கு இன்சுலின் செலுத்த வேண்டியது இருக்குது. அப்போது கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கார் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கார். நீங்கள் அதை சரி பண்ணினீங்கன்னா உனக்கு கஷ்டம் நீங்கினாலும் நீங்கும் அப்படின்னு சொன்ன உடனே சரி அப்படின்ட்டு போயிட்டார். இவர் வெளியேறி தாயை போய் பார்த்தாரு. உடனே தாய் நடக்கிறது பாரு அப்படின்னு ஒரு காட்சியை காமிச்சா. அந்த த மணிங்கிறவன் நேர நாதன் நாதன்கிற டாக்டரை போய் பார்த்து, இந்த தையல்காரர் மகளுக்கு இன்சுலின் செலுத்துறதுக்கான செலவை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொன்னார். நாதனும் எங்களுக்கு ஒரு ஃபண்டு இருக்குது, அதில் பணம் இல்லை, அதனால தான் நாங்கள் இப்போ கஷ்டப்பட்டுட்ருக்கோம், நீங்கள் வந்து வாலண்டியராக உதவுறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக அந்த பிள்ளைக்கு இன்சுலின் இது பண்ணுறதுக்கு எல்லா இதுவும் செஞ்சிட்டார். இவர் சொல்லிட்டு வெளியேறும் பொழுது நாதன் கூப்பிட்டு, நீங்கள் முகம் வாட்டமாக இருக்கே, உங்களுக்கு என்ன பிரச்சனை, எதனால் எப்படி இருக்கீங்கன்னு கேட்ட உடனே அவர் அழுக ஆரம்பிச்சிட்டார். மணி, எனக்கும் ஒரு பெண் இருக்கா, அவளுக்கு ஹார்ட்டில் கோளாறு, அஞ்சு நாளைக்குள்ளே ஆப்ரேஷன் பண்ணலைன்னா உயிருக்கு ஆபத்து, இந்த இன்சூரன்ஸ் கம்பெனி இப்படி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிருச்சு, டாக்டரு பணம் இருந்த இல்லைன்னா ஆப்ரேஷன் பண்ண முடியாது சொல்லிட்டாரு. அப்போது என்ன செய்யன்னு தெரியாமல் நான் இந்த பரிகாரத்துக்கு வந்தேன்னு ஒன்று உடனடியாக கவலைப்படாதீங்கன்னு சொல்லிவிட்டு அங்கே இந்த ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட்டுக்கு ஃபோன் அடித்து என்ன செய்வீங்களோ எது செய்வீங்களோ எனக்கு தெரியாது, உடனடியாக அந்த பிள்ளைக்கு ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு ஃபோன் அடித்து, என்ன நீங்கள் நடத்துகிறீங்க, நாங்கள் எத்தனையோ பேருக்கு உங்களுக்கு இது உங்கள் இதில் இன்சூர் பண்ணியிருக்கோம், இப்படி பணம் கொடுக்க மாட்டேன்னா என்ன அர்த்தம்னு சொல்லி அங்கே வாங்க வாங்க வாங்கினார். உடனடியாக இன்சூரன்ஸ் கம்பெனி ஓடி வந்துச்சு. ஓடி வந்து என்ன ஏதுன்னு கேட்டு அதுக்குரிய செலவை ஏற்றுக்கிடுச்சு. ஆக அவனுடைய கர்ம கணக்கு டேலி ஆயிடுச்சு. அப்போ தான் பச்ச கொத்தடிமை ஆச்சரியமாக இருக்கார். எப்படிம்மா எப்படிம்மா இதெல்லாம் நடக்குது அப்படின்னு ஆச்சரியப்பட்டு கேட்டார். இதுதான் கர்ம கணக்கை டேலி பண்ணுறது. உனக்கும் இது மாதிரி எதுவும் பவர் கொடுக்கவா அப்படின்னா, இல்லைம்மா எனக்கு ஒரு பவரும் வேணாம், கொத்தடிமையாகவே இருக்கேன், நாதன் வீட்டுக்கு வேலைக்காரியாக இருக்கேன், வேலைக்காரனாக இருக்கேன், எவ்வளவு கீழ்நிலையில் போனாலும் நான் போவேன், கொத்தடிமைங்கிறத மட்டும் விட மாட்டேன் அப்படின்னு சொன்னார். கலகலன்னு சிரிச்சிட்டு பச்சை புடவைக்காரி மாயமாக மறைஞ்சு போயிட்டா. கர்ம கணக்கு சீராகணும்னா இப்படி தான் அன்புங்கிற சிகிச்சையை செய்யணும், மருந்தை யூஸ் பண்ணணும், தர்மங்கிறத செய்யணும், கர்ம கணக்கு டேலி ஆகும். நன்றி நேயர்களே.